சேட் சமன்லால், என் கூட கூட்டாளியா இருந்துகிட்டே என்னை காட்டி கொடுக்க பாக்குறியா? முருகையா, இதை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த கொலையை நீதான் செஞ்சேன்னு சரணடைஞ்சிரு. உன் குடும்பத்துக்கு வேணுங்கிற உதவிய நான் செய்யறேன்.
ஐயா.
Your honour, குற்றவாளி கூண்டில் இருக்கும் இந்த முருகையன் தான் சேட் சமன்லாலை கொலை செய்தான் என்பதற்கான வாத பிரதிவாதங்கள் நடந்தன. முருகையன் சார்பில் இந்த வழக்கை எடுத்துக்கொண்ட வக்கீல் ராஜசேகர் இதுவரை கோர்ட்டிற்கு வந்து எந்த விதமான ஆட்சேபனையும் கூறவில்லை. அது மட்டுமல்ல, முருகையன் தான் இந்த கொலையை செய்தான் என்பதற்கான பலமான சாட்சியங்களும் ஆதாரங்களும் உள்ளன. Your honour, Seth Chamanlal கொலை செய்யப்பட்ட போது அந்த இடத்திலேயே கொலையாளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதம் இது. Exhibit number 1. இறந்து போன சேட் சமன்லாலின் உடம்பிலிருந்து எடுக்கப்பட்ட புல்லட் இது. Exhibit number 2. இந்த புல்லட்டினால் தான் அவர் இறந்திருக்கிறார் என்று பிணத்தை பரிசோதனை செய்த அரசாங்க டாக்டர் சாணக்கியாவின் ரிப்போர்ட் இது. Exhibit number 3.
மிஸ்டர் முருகையன், சேட் சமன்லால நீங்க கொலை செஞ்சீங்கன்னு போலீசார் உங்க மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இந்த கொலைய நான் தாங்க செஞ்சேன்.
எதுக்காக செஞ்சீங்க?
நான் அவருடைய கார் டிரைவர். எனக்கு அவசரமா 5000 ரூபாய் தேவைப்பட்டது. நான் எவ்வளவோ கெஞ்சி கேட்டேங்க. அவர் தரமாட்டேன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி கேவலமா பேசிட்டாரு. அந்த கோபத்துல துப்பாக்கி எடுத்து அவரை சுட்டுட்டேங்க.
இந்த வழக்கில் முருகையன் தான் இந்த கொலையை செய்தான் என்பதை சர்க்கார் தரப்பு வக்கீல் தகுந்த சாட்சி ஆதாரங்களுடன் நிரூபித்திருப்பதாலும், இதை மறுத்து வழக்காட அட்வொகேட் ராஜசேகரன் இன்று வராத காரணத்தினாலும், அதைவிட குற்றவாளியே தன் தவறை ஒப்புக்கொண்டு இருப்பதாலும் முருகையன் குற்றவாளிதான் என்று தீர்மானித்து IPC 302வது பிரிவின் கீழ் இந்த நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை.
Excuse me your honour, I object your honour. கோர்ட்டில் தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கும் போது அதில் குறுக்கிடுவது சட்டப்படி குற்றமாகும்.
அதற்காக சட்டப்படி எந்த தண்டனையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் your honour. இந்த வழக்கில் நான் ஆஜராக கூடாது என்று திட்டமிட்டு செய்த சதியின் காரணமாகத்தான் நான் வழியிலே தாமதிக்கப்பட்டேன் என்பதை நான் கோர்ட்டாருக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். Your honour, ஒரு நிரபராதிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் வாதாட என்னை அனுமதிக்க வேண்டுகிறேன்.
குற்றவாளி முருகையனே இந்த கொலையை தானே செய்தேன் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறாரே.
இல்லை your honour, அப்படி இவர் ஒப்புக்கொள்ள வைக்கப்பட்டிருக்கிறார்.
அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா?
நிச்சயமாக நிரூபிக்க முடியும்.
அப்படியானால் நீங்கள் உங்கள் வழக்கை தொடரலாம்.
Thank you your honour. Seth சமல்லால நீ தான் கொலை பண்ணன்னு எதுக்காக ஒத்துக்கிட்ட?
அது வந்து நான் தான் கொலை பண்ண சார், அதை மட்டும் ஒத்துக்கிட்டேன்.
அது வந்து ஐசி. எப்படி கொலை பண்ண?
அந்த துப்பாக்கியால குறி பார்த்து சுட்டேன் சார்.
அதாவது இந்த துப்பாக்கியால குறி பார்த்து சுட்டேன்னு சொல்ற.
ஆமா சார்,
எப்படி குறி பார்த்த?
இப்படி பார்த்து சுட்டேன் சார்.
அதாவது வலது கண்ணை மூடி இடது கண்ணால குறி பார்த்து சுட்டிருக்க, அப்படித்தானே? நான் சொல்றேன், உனக்கு இடது கண் தெரியாது, உன் இடது கண்ணுல பார்வை இல்லை.
பொய்.
Your honour, நீதிமன்றத்தில் எப்படி நடந்து கொண்டதற்காக என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். முருகையனுக்கு இடது கண் கிடையாது, அது கண்ணாடி கண். அப்படி இருக்கும் போது இந்த கண்ணால் குறிபார்த்து அவரால் எப்படி சுட்டிருக்க முடியும்?
சொல்லு, செய்யாத இந்த கொலையை ஏன் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்ட? அப்படி உன்னை சொல்ல சொன்னது யாரு? எனக்கு தெரியும், நீ சொல்ல மாட்டே. உன்னால உண்மையை சொல்ல முடியாது. சொன்னா உன்னை உயிரோட விட மாட்டாங்க. Your honour, இந்த முருகையன் குற்றவாளி இல்லை என்று இப்போது நான் நிரூபித்திருக்காவிட்டால் இந்நேரம் இந்த நிரபராதியின் உயிர் பறிபோயிருக்கும். இந்த முருகையன் மாத்திரமல்ல, இவனை போல இன்னும் எத்தனையோ அப்பாவிகள் தினம்தோறும் பலியாகிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன? அந்த சமூக விரோதிகள் யார் யார் யார்? இவனுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் இப்படிப்பட்ட சுயநல கும்பல்கள் இருக்கும் வரை, சட்டமும் நீதியும் பணக்காரர்களின் பணப்பெட்டிக்கு அடிமையாக இருக்கும் வரை, இவனை போன்ற வாயில்லா பூச்சிகள் நீதியின் பெயரால் பகிரங்கமாக கொலை செய்யப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. நீதி தேவதை தன் கண்களை கருப்பு துணியால் மறைத்துக் கொண்டிருப்பது இது போன்ற கொடுமைக்காரர்களை பார்ப்பதற்கு பயந்தா? அப்படி இல்லை என்றால் சட்டத்தை தங்களுடைய காலடியில் போட்டு மிதிக்கும் இப்படிப்பட்ட பயங்கரவாதிகளை முச்சந்தியிலே நிறுத்தி கடுமையேற்ற சட்டத்தை திருத்த வேண்டும். அப்படி செய்யாத வரை there is no meaning of law, there is no meaning of court, and there is no meaning of judgment. That's all, Your Honor.
Mister, sorry. சட்டமும் நீதியும் ஏமாற்றப்படக்கூடாது, நியாயம் தோற்றுவிடக்கூடாது என்ற உங்கள் வாதத்தை நான் பெரிதும் பாராட்டுகிறேன்.
Thank you, Your Honor.
Jumbo Jumbo, இந்த குடியை நிறுத்தியா? அங்க கோர்ட்ல உன் குடியே முழுகி போச்சு.
டாக்டர், என்னையா சொல்ற?
கோவிந்தா கோவிந்தான்ற. சேட் சமன்லால கொலை பண்ணது முருகையன் இல்லைன்னு அட்வொகேட் ராஜசேகர கிளியரா நிரூபிச்சிட்டான். அப்படியா? அது மட்டும் இல்ல, உண்மையான குத்தவாளியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் முருகையனை போலீஸ் கஸ்டடியில வச்சிருக்கணும்னு கோர்ட்ல உத்தரவாயிருக்கு.
அப்ப நான் மாட்டிக்குவேன்னு சொல்றியா?
இதுல இன்னொரு சந்தேகம், முருகையன் உள்ள இருக்கிற வரைக்கும் நீ வெளியில இருக்கிறது டேஞ்சர்.
நான் ஒருத்த MABL படிச்சுட்டு இங்க எதுக்காக இருக்கிறேன்? சும்மா தண்ணி போடவா?
போட்டு வாந்தி எடுக்க. நீ என்ன கிழிக்க போற?
கிழிக்கிறேன். நம்ம செக்ஷன் 007 படி இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு போலீஸ் கஸ்டடியில இருக்கிற முருகையனுக்கு லாக்அப்லயே மரண தண்டனை கொடுக்கிறேன்.
SP Bhaskar.
Sir sir, எங்க வீட்டுல காலையில இருந்து ஒருத்தர் காணாம போயிட்டார் சார்.
என்னது, ஒருத்தர் காணாம போயிட்டாரா? யார் இது?
என் ஹஸ்பண்ட் சார்.
உங்க புருஷனை காணுமா?
ஆமா சார்.
அவருக்கு என்ன பைத்தியமா?
என் பைத்தியம்.
பைத்தியமாச்சே, நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். வெளியே விட்டீங்க?
பின்ன முந்தானிலையா முடிஞ்சு வச்சுக்க முடியும்? கொஞ்சம் அசந்த ஓடி போயிட்டாரு. எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார், உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
கவலைப்படாதீங்கம்மா, நாளை காலைக்குள்ள எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறேன்.
நாளைக்கா? அவர் இல்லாம எனக்கு ராத்திரி தூக்கமே வராது சார்.
அப்படியா? இன்னும் ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடுறேன்.
ஒரு மணி நேரமா?
ஓஹோ, அது வரைக்கும் கூட உங்களால் தாங்கிக்க முடியாதா?
அதுல சார், அவர்கிட்ட உடனடியே ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்.
என்ன சந்தோஷமான செய்தியா? இப்போ வந்துடுறேன். சாரதா, சாரதா, என்னமோ சந்தோஷமான செய்தின்னு சொன்னியே, என்னது?
இத படிச்சு பாருங்க.
நீ எப்படி?
பணக்காரனின் சதியை முறியடித்த ஏழையின் பாதுகாவலன் வக்கீல் ராஜசேகரனின் மகத்தான வெற்றி. போலீசாரே அவரை பாராட்டினார்கள்.
Really good news. ஆனா நீ கொஞ்சம் லேட். இது ஏற்கனவே ஆபீஸ்ல படிச்சுட்டேன்.
எப்படி என் தம்பி?
என்னது ஓன் தம்பியா? நோ, அவன் என் மகன். He is my son. அவனோட வளர்ச்சியை கண்டு நான் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுமா? சாரதா, சாரதா, ஏன் கண்ணுல கண்ணீர்?
மாமா, அது கண்ணீர் இல்ல மாமா, நீங்களும் அக்காவும் சேர்ந்து என் மேல காட்டுற அன்பின் அடையாளம்.
அட்வொகேட் ராஜசேகர், உங்க வெற்றிக்கு வாழ்த்துகள்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கூடிய சீக்கிரம் என் பொண்ணை கட்டிக்கிட்டு நான் என் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி நீயும் உன் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கணும். ஏந்திரு ராஜா, இந்த பொண்ணான நேரத்துல உன்னை பெத்தவங்க எந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
பெத்தவங்களா? விவரம் தெரிஞ்சு அவங்கள நான் பார்த்ததில்லை. என்னை வளர்த்து ஆளாக்கி இந்த நிலைக்கு உயர்த்தி விட்ட நீங்க தான் எனக்கு அப்பா, அம்மா, கடவுள் எல்லாம்.
ராஜா.
கேப்டன், கேப்டன், நம்ம சாராய கடத்தி வந்த வேற போலீஸ் மடக்கி டிரைவர் மனோரை கைது பண்ணிட்டாங்க.
ஏயா, லாரியை தானே பிடிச்சானுங்க, உன் குறவளையா பிடிச்சானுங்க, ஏன் திக்கிற நீ?
வேலை மடக்கினது யாரு?
எஸ்பி பாஸ்கர்.
ஓஹோ, மாமன் வேலை மடக்கிறான், மச்சான் கேச உடைக்கிறானா?
தானே இந்த குடும்பம் என்ன இந்த ஊரையே மொத்தமா குத்தகை எடுத்திருக்காங்களா? அவனுக்கு பாட்டுக்கு அறுவடை பண்ணிக்கிட்டே போறானுங்க. ஏன் இதுக்கெல்லாம் நீ பயப்படுவ? நீ நான் பயப்படுவேன் தான் கேட்டேன்.
கவலைப்படாதீங்க, நான் ஒருத்தன் இங்க எதுக்காக இருக்கேன்?
MA BL வேற படிச்சுட்டு.
எக்ஸாக்ட்லி. செக்ஷன் 007 மூடி வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த ரெண்டு பசங்களை விட்டு பிடிப்போம்.
May I come in, sir?
Yes, come in.
இங்க அட்வொகேட் ராஜசேகர் யாரு?
அடியன் தான். என்ன விஷயம்?
நீங்களா? பெரிய லாயர்னு சொன்னாங்க.
பெரிய லாயர்னா சைஸ் இல்லையா? அப்ப ஜூக்கு தான் போகணும், யானையை பார்க்க. பல்லடிக்காதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
ஒரு கேஸ் போடணும்.
யார் மேல?
என் ஹஸ்பண்ட் மேல.
உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
இன்னும் கல்யாணமே ஆகல.
என்ன இது கல்யாணம் ஆகலைங்க, ஹஸ்பண்ட் மேல கேஸ் போடுங்கிறீங்க, ஒரே குழப்பமா இருக்கே.
அதான் சார் கேஸ்.
என்ன கேஸ்?
அதான் சார், அவர் என்ன ஒரு பொண்ணாவே நினைக்கிறது இல்ல சார்.
அது அவன் தப்பு இல்ல, ஓன் தப்பு.
பூவோ பொன்னோ பூவிழிமானோ காதல் தீபமோ பார்வைதானோ பௌர்ணமி வானம் பாடும் மேடையோ பருவ சுகம் எழுத வரும் இரவுகளே உறவு தரும்.
நூலிடை தன்னாலே நாடகமாட, மேலுடை கண்ணாடி பூந்திரை போட. நூலிடை தன்னாலே நாடகமாட, மேலுடை கண்ணாடி பூந்திரை போட. பதமாய் இதமாய் புது சுகம் தேடுதே.
காதல் தீபமோ பார்வைதானோ பௌர்ணமி வானம் பாடும் மேடையோ பருவ சுகம் எழுத வரும் இரவுகளே உறவு தரும்.
பூவோ பொன்னோ பூவிழி மானோ காதல் தீபமோ.
ஆசையில் தள்ளாடும் காவிரி ஆரோ, வாசலில் வந்தாடும் காதலின் தூதோ. ஆசையில் தள்ளாடும் காவிரி ஆரோ, வாசலில் வந்தாடும் காதலின் தூதோ.
இருவிழி மூடுதே, இருவிழி மூடுதே, இனிமையும் கூடுதே.
நாள் இரவே உறவினை தேடுதே.
பூவோ பொன்னோ பூவிழி மானோ காதல் தீபமோ.
பார்வைதானோ பௌர்ணமி வானம் பாடும் மேடையோ.
பருவ சுகம் எழுத வரும்
இரவுகளே உறவு தரும்.
பூவோ பொன்னோ பூவிழி மானோ காதல் தீபமோ.